கோவை பார்க் கல்வி குழுமத்தின் வரவேற்பு நிகழ்வில் பெற்றோர்களுக்கு தங்க நாணயம் பதித்த சான்றிதழ் வழங்கி கௌரவிப்பு. கோவை பார்க் கல்வி குழுமத்தின் மூன்று பொறியியல் கல்லூரி மற்றும் ஒரு ஆர்கிடெக்சர் கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவர்களின் வரவேற்பு நிகழ்வு கல்வி குழுமத்தின் கருமத்தம்பட்டி வளாகத்தில் உள்ள பிரேமா ரவி ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக விஜய் தொலைக்காட்சியின் நீயா நானா சிறப்பு பேச்சாளர் கோபிநாத் கலந்து கொண்டார். கௌரவ விருந்தினராக 2001 பேட்ச் முன்னாள் மாணவருமான வட அமெரிக்க செயல்பாடுகள் மற்றும் பிராந்திய COO car technologies துணைத் தலைவர் ராஜேஷ்குமார், பார்க் கல்வி குழுமத்தின் தலைவர் டாக்டர் PV. ரவி, பார்க் கல்வி குழுமத்தின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் அனுஷா ரவி மற்றும் பிற பிரமுகர்கள் மேடையில் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்வை தொடங்கி வைத்தனர். தமிழ்நாடு பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் டாக்டர் என்.எஸ். சக்திவேல் முருகன் வரவேற்றார். தமிழ்நாடு பொறியியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் பிரின்ஸ், பார்க் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் டாக்டர் லட்சுமணன், தமிழ்நாடு கட்டிடக்கலை பள்ளி இயக்குநர் பேராசிரியர் சுரேஷ்குமார், பார்க் கல்வி குழுமம் பொது மேலாளர் சதீஷ்குமார் ஆகியோர் வாழ்த்துக்களை வழங்கினர். டாக்டர் அனுஷா ரவி மாணவர்களையும் பெற்றோர்களையும் அன்புடன் வரவேற்றார். மேலும் மாணவர்கள் பார்க் குழுமத்தின் ஒரு அங்கமாக இருப்பதிலும் அதன் வலுவான முன்னாள் மாணவர்கள் வலையமைப்பின் ஒரு பகுதியாக இருப்பதிலும் பெருமைப்படுவதாக அவர் பேசினார். எங்களின் மீது நம்பிக்கை வைத்த பெற்றோருக்கும் மாணவர்களுக்கும் நன்றி தெரிவித்த அவர் மாணவர்களின் வளர்ச்சிக்கு உறுதியளித்தார். தலைவர் டாக்டர் PV. ரவி மாணவர்களை வாழ்த்தி பொறியியல் கல்வியின் முக்கியத்துவம் மற்றும் தேவை, தொழில்நுட்பத்தின் பங்கு மற்றும் முன்னாள் மாணவர்களின் பங்களிப்பை பற்றி எடுத்துக் கூறினார். முன்னாள் மாணவர் ராஜேஷ்குமார் தனது உரையில் கல்வியின் முக்கியத்துவத்தையும் தனது கல்லூரி நாட்களில் அவர் வளர்த்து கொண்ட தகுதிகள் பற்றியும் விரிவாக பகிர்ந்து கொண்டார். சிறப்பு விருந்தினர் கோபிநாத் தனது உரையில் தனது வாழ்க்கை அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதோடு நேரத்தை நிர்வகிப்பதன் முக்கியத்துவம் பற்றி பேசினார். உங்களின் ஒரு நாளை எப்படி திட்டமிட்டு செலவழிப்பது என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். பிற ஆதிக்க சக்திகள் தீர்மானிக்க விடாதீர்கள். நமது இலக்குகளை அடைய நமது வாழ்வில் தேவைப்படும் ஒழுக்கம் பற்றியும் அவர் பேசினார். மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கு சரியான சூழ்நிலைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியின் சிறப்பம்சமாக மேல்நிலை தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று TNEA தரவரிசையில் உயர்தகுதி பெற்று தங்கள் கல்வியை தொடர மற்றும் வாழ்க்கையில் மேன்மை பெற பார்க் கல்லூரிகளை தேர்ந்தெடுத்த மாணவர்களின் பெற்றோர் தங்க நாணயம் பதித்த சான்றிதழ் கொடுத்து கௌரவிக்கப்பட்டனர். பார்க் தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் டாக்டர் குமரேசன் நன்றி உரை நிகழ்த்தினார்.